நீங்க ஒரு பிக்சரை பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கிறேன். நான் ஒன்னாம் கிளாஸ் படிக்கும் போது ஒரு மாடு மேய போய் ஆறு மாடு மேயும் ஒன்னா. அப்போ ஒரு சிங்கம் வரும், ஒரு சிங்கம். அந்த சிங்கம் வந்து என்ன பண்ணும்? மாட்டை சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்ணும்.
பிடிக்க
அப்போ மாடு ஒன்னா இருக்கும்போது என்ன பண்ண முடியாது?
சாப்பிட முடியாது. ஒன்றா தான் சாப்பிட முடியும்.
ஒன்னா இருந்தா சபை ஒன்னா இருந்தா சத்ரு சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது.
சத்ரு என்ன பண்ண முடியாது? சாப்பிட முடியாது. அப்போ இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஒன்னா இருக்கிற மாட்டுடைய மந்தைய தனித்தனியா என்ன பண்ணுச்சு?
பிரிச்சிருச்சு.
பிரிச்சுச்சு. பிரிச்ச உடனே மாடு நினைச்சிச்சு, நம்ம தனியா இருக்கிறது தான் பெரிய பலன். ஆனா சிங்கத்துக்கு மட்டும்தான் தெரிஞ்சு, மாடு ஒன்னா இருந்துச்சுன்னா நமக்கு பலவீனம், தனியா இருந்துச்சுன்னா நம்ம ஜெயிச்சிடலாம்னு சிங்கம் என்ன பண்ணுச்சு?
ஆபத்து.
நினைச்சிச்சு. இங்க பாருங்க, பிசாசு கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான்.
ஓகே.
அப்ப பிசாசு என்ன பண்ணா, குடும்பத்தை பிரிச்சா போதும், கணவன் மனைவியை பிரிச்சா போதும், தாயும் பிள்ளையும் பிரிச்சா போதும். அப்ப என்ன பண்ண முடியும்? அவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க முடியும் அப்படின்னு ஆணித்தரமா நம்புறான். அப்போ நாம எதால ஜெயிக்கணும் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தையினால ஜெயிக்கணும். எல்லாம் சொல்லுங்க, எதா ஜெயிக்கணும்?
ஆமென், ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தையினால ஜெபிக்கணும்.
சத்தமா சொல்லுங்க, எதா ஜெயிக்கணும்?
கர்த்தருடைய வார்த்தையிலே.
கர்த்தருடைய வார்த்தையினால, கர்த்தருடைய வார்த்தையினால், வார்த்தையினால ஜெயிக்கணும், ஜெயிக்கணும்.
எதா ஜெயிக்கணும்? கர்த்தருடைய வார்த்தையினால ஜெயிக்கணும். ஸ்தோத்திரம், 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 துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்படின்னு நன்றி நன்றி அப்படின்னு சொல்லும் போது என்ன என்ன கவனிக்கணும், என்ன கவனிக்கணும், என்ன கவனிக்கணும்?
ஹல்லேலூயா.
ஒரு நூறு மீட்டர் வேகம். ஆனா கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் போது ஒரு லட்சம் மீட்டர் வேகத்துல நம்ம வாயிலிருந்து புறப்படுற வசனம் செயல்படும்.
Amen, amen. Praise the Lord.
Amen.
Hallelujah.
இப்போ நம்ம இந்த அரை மணி நேரம் இந்த சபைக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்? உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை சத்தமா வாசிக்கணும்.
Amen.
சத்தமா வாசிக்கும் போது உங்க காது கேட்கணும், மத்தவங்க காது கேட்கிற மாதிரி வாசிக்கணும்.
ஆமென்.
ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
மத்தவங்க காது கேட்கிற மாதிரி நீங்க வாசித்தீங்க அப்படின்னா உங்க சிந்தையில விடுதலை உண்டாகிடும்.
ஆமென்.
ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்தமா சொல்லுங்க.
அல்லேலூயா.
சத்தமா சொல்லுங்க.
அல்லேலூயா.
சத்தமா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அழைத்தவர் கைவிடுவாரோ?
இல்லை, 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 இல்லை. தெரிந்தவர் விட்டிடுவாரோ?
இல்லை, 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 இல்லை. அழைத்தவர்
கைவிடுவாரோ?
இல்லை, இல்லை, இல்லை.
தெரிந்தவர் விட்டிடுவாரோ?
இல்லை, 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 இல்லை.
பெயர் சொல்லி அழைத்த தேவன்,
உன்னை பெயர் சொல்லி
அழைத்த தேவன் உன்னை மகிமைப்படுத்திடுவார். உன்னை மகிமைப்படுத்திடுவார்.
நம்மை உண்டாக்கினவர், நம்மை சிருஷ்டித்தவர், நம்மை உண்டாக்கினவர், நம்மை சிருஷ்டித்தவர் நம் முன்னே நடந்து
செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே.
சபையாளர்களா சொல்லுங்க.
தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே.
நம்மை தீங்கு உன்னை ஒன்று
செய்யாதே.
வியாதிகள்
வருவதில்லை. இல்லை, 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 இல்லை.
பலவீனம் தொடர்வதில்லை.
இல்லை, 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 இல்லை.
சாத்தான் உன்னை ஜெயிப்பதில்லை.
சாத்தான் உன்னை ஜெயிப்பதில்லை.
ஒரு
சாபம் உன்னை அணுகுவதில்லை.
ஒரு சாபம் உன்னை அணுகுவதில்லை. என்னை உண்டாக்கினவர்.
சங்கீதம் தொண்ணூத்தொன்று.
ஆறு ஆறாம் அதி- ஆறாம் வசனம்.
ஆறாம் வசனம்.
அஞ்சு ஆறு ஏழு. ஆ, அஞ்சு ஆறு ஏழு வாசிங்க, வாசிங்க.
இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும்
எல்லாம் சொல்லுங்க.
இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும்,
பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும்,
இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும்,
மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும்,
மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய்.
பயப்படாதிருப்பாய். பக்கத்தில் ஆயிரம் பேரும்,
உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும்,
உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும்,
உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும், அது உன்னை அணுகாது.
விழுந்தாலும், அது உன்னை அணுகாது.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால.
இயேசுவின் நாமத்தினால.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால.
இயேசுவின் நாமத்தினால.
இன்றைய நாள்ல, என் குடும்பத்துக்கு விரோதமா, இரவில் உண்டாகிற பயங்கரம், பகலில் பறக்கிற அம்பு, இருளில் நடமாடுகிற கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கிற சங்காரம்,
இன்றைய நாள்ல, என் குடும்பத்துக்கு விரோதமா, இரவில் உண்டாகிற பயங்கரம், பகலில் பறக்கும் அம்பு, இருளில் நடமாடுகிற கொள்ளை நோய், மதியானத்தை பாழாக்குற சங்காரம், இவைகளுக்கு எங்களை விடுவியும்.
இவைகளுக்கு எங்களை இயேசுவின் நாமத்தினால என் பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது.
இயேசுவின் நாமத்தினால என் பக்கத்தில் ஆயிரம் பேரும் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது.
சத்தமா சொல்லுங்க, அது என்னை என் குடும்பத்தை அணுகாது.
அது என்னை என் குடும்பத்தில் அணுகாது.
இயேசுவின் நாமத்தினால் என் குடும்பத்துக்குள்ளாக செயல்படுகிற சகல பிசாசும் சகல பிசாசுடைய கிரியையும் இயேசுவின் நாமத்தினால அழிந்து போவதாக.
இயேசுவின் நாமத்தினால என் குடும்பத்துக்குள்ளாக செயல்படுகிற சகல பிசாசும் சகல பிசாசுடைய கிரியையும் இயேசுவின் நாமத்தினால அழிந்து போவதாக.
கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு பிசாசை ஜெயிக்கிறேன்.
கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு பிசாசை ஜெயிக்கிறேன்.
கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு ரகசிய ஆவிகளை ஜெயிக்கிறேன்.
கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு ரகசிய ஆவிகளை ஜெயிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
வாசி.
ஏழு
சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு
சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு
வசனம் பதிமூணு, பதினாலு, பதினைந்து.
வசனம் பதிமூணு, பதினாலு, பதினைந்து.
வசனம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு.
அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி
தலை தலை மேல கைய வச்சு தலை மேல கைய வச்சு சொல்லுங்க.
அவர் உன் வாசல்
அவர் உன் வாசல்களை
அவர் உன் வாசல்களின்
தாழ்பாள்களை பலப்படுத்தி
தாழ்பாள்களை பலப்படுத்தி
தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில்
உன்னிடத்தில் உள்ள
உன்னிடத்தில் உள்ள
உள்ள
உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார்.
உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க.
பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார்.
இயேசுவின் நாமத்தினால இன்றைய நாள்ல இந்த வார்த்தையின்படி என் வீட்டை பலப்படுத்துவீராக, என் தாழ்பாள்களை பலப்படுத்துவீராக, என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, என் பிள்ளைகள் ஞானிகளாக, கல்விமான்களாக இயேசுவின் நாமத்தினால கீழ்ப்படிதல் உள்ள சந்ததியாக இயேசுவின் நாமத்தினால மாறுவதாக.
இயேசுவின் நாமத்தினால இன்றைய நாள்ல இந்த வார்த்தையின்படி என் வீட்டை பலப்படுத்துவீராக, என் தாழ்பாள்களை பலப்படுத்துவீராக, என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, என் பிள்ளைகள் ஞானிகளாக, கல்விமான்களாக இயேசுவின் நாமத்தினால கீழ்ப்படிதலுள்ள சந்ததியாக இயேசுவின் நாமத்தினால மாறுவதாக.
அவர் உன் எல்லைகளை
அவர் உன் எல்லைகளை
அவர் உன் எல்லைகளை
சமாதானம் உள்ளவைகளாக்கி
சமாதானம் உள்ளவைகளாக்கி
சமாதானம் உள்ளவைகளாக்கி
உசிதமான கோதுமையினால்
உச்சிதமான கோதுமையினால்
உசிதமான கோதுமையினால்
உன்னை திருப்தியாக்குகிறார்.
உன்னை திருப்தியாக்குகிறார்.
என்னை திருப்தியாக்க. இயேசுவின் நாமத்தினால என் எல்லைக்குள்ள உச்சிதமான கோதுமையினால், சொல்லுங்க, உச்சிதமான கோதுமையினால், ஆசீர்வாதத்தினால் திருப்தியாக்குவீராக.
இயேசுவின் நாமத்தினால எல்லைக்குள்ள உச்சிதமான கோதுமையினால், உச்சிதமான கோதுமையினால், ஆசீர்வாதத்தினால் திருப்தியாக்குவீராக.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால உச்சிதமான கோதுமையினால் என்னை திருப்தியாக்குவீராக.
இயேசுவின் நாமத்தினால உச்சிதமான கோதுமையினால் என்னை திருப்தியாக்குவீராக.
என் குடும்பத்தை திருப்தியாக்குவீராக.
என் குடும்பத்தை திருப்தியாக்குவீராக.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். அடுத்து வாசிக்குமா?
அவர் தமது வார்த்தையை
சொல்லுங்க, அவர் தமது வார்த்தையை
அவர் தமது வார்த்தையை
பூமியிலே அனுப்புகிறார்.
பூமியிலே அனுப்புகிறார்.
பூமியிலே அனுப்புகிறார்.
அவர் சொல்
அவர் சொல்
அவர் சொல்
மகா தீவிரமாய் சொல்லு செல்லுகிறது.
மகா தீவிரமாய் செல்லுகிறது.
மகா தீவிரமாய் செல்கிறது. சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய வார்த்தையை என் வீட்டுக்குள்ள அனுப்புகிறேன்.
இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய வார்த்தையை என் வீட்டுக்குள்ள அனுப்புகிறேன்.
கர்த்தருடைய வார்த்தையை என் தெருக்குள்ள அனுப்புகிறேன்.
கர்த்தருடைய வார்த்தையை என் தெருக்குள்ள அனுப்புகிறேன்.
அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவினின்று தப்புவிக்கிறார்.
அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அழிவினின்று தப்புவிக்கிறார்.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால.
இயேசுவின் நாமத்தினால.
இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை எனக்காக வேகமாய் செயல்படுவதாக.
இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை எனக்காக வேகமாய் செயல்படுவதாக.
எனக்கு விரோதமாய் இருக்கிற அசுத்த வல்லமைகளை கர்த்தர் உருக பண்ணுவீராக.
எனக்கு விரோதமாய் இருக்கிற அசுத்த வல்லமைகளை கர்த்தர் உருக பண்ணுவீராக.
பன்னி உடைந்து ஓடுகிறது போல என் சத்துருக்கள் உடைந்து ஓடுவார்களாக.
பன்னி உடைந்து ஓடுகிறது போல என் சத்துருக்கள் உடைந்து ஓடுவார்களாக.
என் வீட்டுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தையை அனுப்பி ஆசீர்வதிக்கிறேன்.
என் வீட்டுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தையை அனுப்பி ஆசீர்வதிக்கிறேன்.
இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சங்கீதம் இருபத்தி மூணு
சங்கீதம் இருபத்தி மூணு
சங்கீதம் இருபத்தி மூணு
அஞ்சு ஆறு.
ஐந்து ஆறு.
அஞ்சு ஆறு.
என் சத்துருக்களுக்கு முன்பாக
என் சத்து என் சத்துருக்களுக்கு முன்பாக
சொல்லுங்க, தலைமையில கை சொல்லுங்க. என் சத்துருக்களுக்கு முன்பதாக
நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி
நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி
நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி
என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால என் சத்துருக்களுக்கு முன்பதாக, என்னை எதிர்க்கிறவர்களுக்கு முன்பதாக, என்னை கேடு நினைக்கிறவர்களுக்கு முன்பதாக என் ஆண்டவர் எனக்காக ஒரு பந்தியை ஆயத்தம் செய்கிறார்.
இயேசு நாமத்தினால என் சத்துருக்களுக்கு முன்பதாக, என்னை எதிர்க்கிறவர்களுக்கு முன்பதாக, கேடு நினைக்கிற முன்பாக ஆண்டவர் எனக்காக ஒரு பந்தி ஆயத்தம் செய்வீராக.
சொல்லுங்க, ஒரு பந்தியை ஆயத்தம் செய்கிறார்.
ஒரு பந்தியை ஆயத்தம் செய்வீராக.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால.
இயேசுவின் நாமத்தினால.
கர்த்தர் என் பலன், ரட்சிப்பின் கேடயத்தை எனக்கு தந்து உம்முடைய காருண்யம், சொல்லுங்க, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாய் மாற்றும்.
கர்த்தர் என் பலன், ரட்சிப்பின் கேடயத்தை எனக்கு தந்து உம்முடைய காருண்யம், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாய் மாற்றும்.
சொல்லுங்க, பெரியவனாய் மாற்றும்.
பெரியவனாய் மாற்றும்.
இயேசுவின் நாமத்தினால என் சத்துருக்கள் இன்றோடு இயேசுவின் நாமத்தினால அழிவார்களாக.
இயேசுவின் நாமத்தினால என் சத்துருக்கள் இன்றோடு இயேசுவின் நாமத்தினால அழிவார்களாக.
சத்துருவின் கூட்டங்கள் தீமை செய்ய எத்தனை பண்ணுகிற எல்லா நபர்களையும் கர்த்தர் சிதறடிப்பீராக.
சத்துருவின் கூட்டங்கள் தீமை செய்ய எத்தனை பண்ணுகிற எல்லா நபர்களையும் கர்த்தர் சிதறடிப்பீராக.
இயேசுவின் நாமத்தினால.
இயேசுவின் நாமத்தினால.
எனக்கு விரோதமா, என் குடும்பத்துக்கு விரோதமா, என் ஊழியத்துக்கு விரோதமா எழும்புகிற எல்லா மனுஷ சத்துருவை இயேசுவின் நாமத்தினால சிதறடிக்க செய்வீராக.
எனக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மனுஷ சத்துருக்கள் இயேசுவின் நாமத்தினால சிதறடிக்க செய்வீராக.
மெழுகு, மெழுகு அக்கினிக்கு முன் உருகிறது போல துன்மார்க்கர்கள் தேவனுக்கு முன்பதாக அழிவார்களாக.
மெழுகு, மெழுகு அக்கினிக்கு முன் உருகிறது போல துன்மார்க்கர் தேவனுக்கு முன்பதாக அழிவார்களாக.
இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசு நாமத்தில் பிதாவே.
ஆமா, நூ- ஆஹா, அக்காவாசி அக்காவாசி சத்தமா வாசி பண்ணு. ஆ, வாசி.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
சொல்லுங்க, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம்
என் ஜீவனுள்ள நாளெல்லாம்
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும்
நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
கிருபையும் என்னை தொடரும்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய்
நான் கர்த்தருடைய
கர்த்தருடைய வீட்டில்
நிலைத்திருப்பேன்.
வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
இயேசுவின் நாமத்தினால என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
என் ஆசீர்வாதம் நிரம்பி வழிகிறது.
என் ஆசீர்வாதம் நிரம்பி வழிகிறது.
என் சுக வாழ்வு நிரம்பி வழிகிறது.
என் சுக வாழ்வு நிரம்பி வழிகிறது.
சமாதானம் நிரம்பி வழிகிறது.
சமாதானம் நிரம்பி வழிகிறது.
இயேசுவின் நாமத்தினால என் கையின் பிரயாசம் நிரம்பி வழிகிறது.
இயேசுவின் நாமத்தினால கையின் பிரயாசம் நிரம்பி வழிகிறது.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால நன்மையும் கிருபையும் என்னை தொடருகிறது.
இயேசுவின் நாமத்தினால நன்மையும் கிருபையும் என்னை தொடருகிறது.
சொல்லுங்க, நன்மையும் கிருபையும் என் குடும்பத்தை தொடருவதாக.
நன்மையும் கிருபையும் என் குடும்பத்தை தொடர்வதாக.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால என்னை தொடர்ந்து வருகிற, என் குடும்பத்தை தொடர்ந்து வருகிற பொல்லாத மாந்திரிகத்தின் ஆவிகள், சூனியத்தின் ஆவிகள், செய்வினை ஆவிகள், இயேசுவின் நாமத்தினால தலைமுறையின் ஆவிகள் இன்றோடே கட்டோடு ஒழிந்து போவதாக.
இயேசுவின் நாமத்தினால என்னை தொடர்ந்து வருகிற, குடும்பத்தை தொடர்ந்து வருகிற பொல்லாத மாந்திரிகத்தின் ஆவிகள், சூனியத்தின் ஆவிகள், செய்வினையின் ஆவிகள், இயேசுவின் நாமத்தினால தலைமுறையின் ஆவிகள் இன்றோடு கற்றோ ஒளிந்து போவதாக.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால உள்ளும் புறமுமாய், சொல்லுங்க, உள்ளும் புறமுமாய் கர்த்தர் அவைகளை அழிய செய்வீராக.
இயேசுவின் நாமத்தினால உள்ளும் புறமுமாய், உள்ளும் புறமுமாய் கர்த்தர் அவைகளை அழிய செய்வீராக.
நன்மையும் கிருபையும் என்னை தொடரட்டும்.
நன்மையும் கிருபையும் என்னை தொடரட்டும்.
நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
இயேசுவின் நாமத்தினால தேவனுடைய வீட்டினுடைய, சாரி, தேவனுடைய வீட்டினுடைய ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தினால என் மேல் வெளிப்படுவதாக.
இயேசுவின் நாமத்தினால தேவனுடைய வீட்டினுடைய தேவனுடைய வீட்டினுடைய ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தினால என்மேல் வெளிப்படுவதாக.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.